நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கிலாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு நேரில் சந்தித்து பலன் கேட்ட ஜோதிட சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 28/11/2025 அன்று வெள்ளிக்கிழமை தாராபுரம் லட்சுமணன் அவர்களுக்கும், ராசிபுரம் வெங்கடாசலம் ஐயா அவர்களுக்கும், ஒடுவங்குறிச்சி கலைச்செல்வி அவர்களுக்கும், தாளையூர் சண்முகம் அவர்களுக்கும், ஈரோடு ராம்குமார் புக் சென்டர் ஐயா அவர்களுக்கும், ஈரோடு கவிதா மெஸ் உணவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு காணொளி காணலாம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, ராஜ போக வாழ்க்கை யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தாவே லக்னம் பலமாக இருக்க வேண்டும், லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். இது அடிப்படை விதி. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்வதை போல ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கணும், லக்கணம் பலமாக இருக்கணும். அப்படி இருந்தாவே ஜாதகம் யோக ஜாதகம். இன்னொரு ஸ்டெப் மேலே போகணுன்னு வச்சுங்களேன், லக்கணத்தில் சுபர்கள் இருந்தாலும் சுபர்கள் பார்த்தாலும் சிறப்பு. லக்னாதிபதிக்கு சுபர்கள் தொடர்பு இருந்தாலும் சேர்ந்திருந்தாலும் சிறப்பு. இது அடிப்படை விதியாக எடுத்துக்கொள்ளலாம். லக்னாத்தில் சுபர், லக்னாதிபதி சுபர் அப்படி அமைந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த ஜாதகர் ஒரு யோக ஜாதகரே, அதில் மாற்று கருத்தில்லை. இதுதான் இன்றைய காணொலியுடைய சூத்திரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உபய லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானும் புதனும் சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ லக்கணத்துக்கு மறையாமல் கேந்திரத்தில் இருந்து விட்டால் சிறப்பான ஜாதகமே. ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்க வேண்டும், கேந்திரமாக இருக்க வேண்டும், சிறப்பு. அதைவிட இந்த இருவருக்கும் லக்கண சுபர் அல்லது இயற்கை சுபரோட தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அந்த ஜாதகம் யோக ஜாதகமே. இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு ஆண் ஜாதகம் 15/1/1978 6:15 AM காலையில். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவர் கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமும் அவருடைய வாடிக்கையாளர். என்னை பொறுத்தவரையிலும் என்னிடம் தொடர்ந்து பார்ப்பவர்கள் அவளுக்கு பலன் சொல்லி நடந்தது. அது நல்லதோ கெட்டதோ, சுப பலனாகவும் இருக்கலாம், அசுப பலனாகவும் இருக்கலாம். அது மாதிரி ஜாதகங்கள் என்னிடம் ஏகப்பட்டு இருக்கிறது. நிறைய வாடிக்கை வந்துகிட்டு இருக்காங்க. அதனுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த வலைத்தளம். சரி, ஸ்க்ரீனில் பாருங்கள். 15/1/1978 6:05 AM சொல்லிட்டோம். லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் சந்திரன் கேது, அதாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், பாதம் முதல் பாதம், ராசி மீனராசி. புதன் திசை வந்து 15 வருஷம் 7 நாள் இருக்க பிறந்திருக்காரு. மிதுனத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சனி பகவான், கன்னியில் ராகு பகவான். இது ராசியின் நிலை. நவாம்சம் எடுத்துக்கிட்டோமா, விருச்சக லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான் கேது, லக்கணத்துக்கு இரண்டாம் எட்டில் தனுசில் சுக்கிரன் சந்திரன், லக்கணத்துக்கு மூன்றாம் எட்டில் சூரியன் வர்க்கோத்தமம், லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் ரிஷபத்தில் வந்து சனி பகவான் ராகு, மிதுனத்தில் புதன், விருச்சக செவ்வாய். இது வந்து நவாம்ச கட்டம். முதல்ல சொன்னது ராசி கட்டம், அது கட்டம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. இப்போ இவர் பிறக்கும்போது புதன் திசை வந்து 15 வருஷம் இருக்க பிறந்திருக்காரு. அதுக்கப்புறம் கேது திசை ஒரு 7 வருஷம், 22 வயசுக்கு மேலே இவர் சுக்கரசு ஆரம்பம், அது 20 வருஷம். அது மாதிரி சூரியசு ஒரு 6 வருஷம். இப்போ சூரியசு சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு, முடிய ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இவர் பாருங்கள், நம்ம முதல்ல சொன்ன விதி பாருங்கள், லக்கணத்தில் சுபக்கரங்கள், லக்கண புதன் தனுசு லக்கணம், லக்கணத்தில் புதன் சுக்கிரன் சுபக்கரங்கள். லக்னாதிபதி 7ல் 1 7 பரிவர்த்தனை. அப்போ புதன் சுக்கிரன் குரு மூவரும் இணைஞ்சிடறாங்க. இந்த 3 பேர் தொடர்பு வந்துடுறது. இந்த 3 பேருமே கேந்திரத்துக்கு வந்துடுறாங்க. சுபக்கரங்கள் இந்த 3 பேர் கூடி 1 4 7 10 அமர்ந்து இதில் அதிகபட்சமான 3 பேர்த்து 2 பேர் நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால், சுபாதிபத்தியம் பெற்றிருந்தால் அது யோக ஜாதகமே, அதில் மாற்று கருத்து இல்லை. இவருக்கு சுக்கரை பற்றி நடக்கும்போது அதில் ஜாயிண்ட் ஆகிறாரு. கிட்டத்தட்ட 24 வருஷம் ஆச்சு. அடியேன்னு சொன்ன கருத்தை வந்து ஒரு பாடலை சொல்லி இது மாதிரி உங்களை அமைப்பிரிக்கிறது. நீங்கள் நல்லவர், அழகான தோற்றமுடையவர், ஒழுக்கமானவர், உழைப்பாளி. ரெண்டாவது ராஜயோக வாழ்க்கை. அதாவது பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கரசம் உங்களை வந்து மனுஷனாக்கிறோம். அதாவது நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல தொழில், அடிப்படை சொத்தை பிரிக்கிறது, போக்குவரத்து சாதனம் அமைச்சுக்கிறது, இது சுக்கரசம் இவருக்கு அனைத்தும் கிடைச்சது. திருமணம் முடிஞ்சது, ரெண்டு குழந்தை பிறந்தாங்க, இடம் வாங்குறாரு, வீடு கட்டுறாரு, தொழில் சிறப்பாக அமையுது, இன்று கோடீஸ்வரன் வாழ்ந்துகிட்டு இருக்கார். இவர் கிடைக்க வேண்டிய அனைத்தும் பருவத்தில் கிடைச்சது, முழுசாக கிடைச்சது, சிறப்பாக கிடைச்சது. அதுதான் முக்கியம். காலத்தில், அதாவது படிக்க வேண்டிய வயசில் படிப்பு, வேலை கிடைக்க வேண்டிய வேலை, திருமண வயசில் திருமணம், குழந்தை பேர் வரக்கூடிய குழந்தை பேர், தொழில், இது மாதிரி ஒவ்வொன்றுமே அந்தந்த வயசுக்கேற்ப அமைஞ்சிட்டா அது ஒரு ராஜ வாழ்க்கை தான். அதில் மாற்று கருத்து இல்லை. வெகு பேத்துக்கு அப்படி அமையறதில்லை, மாற்றி மாற்றி தான் அமையுது. இவருக்கு அனைத்தும் அமைஞ்சது. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்களா, ஜாதகர் வந்து படிப்பு கம்மி தான், ஜஸ்ட் ஒரு டிகிரி தான் படித்தார். ஆனால் சுயதொழில் செஞ்சிட்ருக்கார். என்கிட்ட வந்து மாதத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு தொழில் அதிபராக இருக்கிறார். அது காரணம் வந்து யோக ஜாதகம் தான். சரி, இப்போ சொல்லிட்டோம். இப்போ சொன்ன கருத்து பார்த்துங்க, நான் சொன்ன கருத்து பார்த்துங்க. அதாவது லக்கணத்தில் சுபர்கள் இருப்பது சிறப்பு, லக்கணத்தில் சுபர்கள் பார்ப்பது சிறப்பு, லக்கணாதியோடு சுபர் இருப்பது சிறப்பு, லக்கணாதி சுபர்கள் பார்த்தா சிறப்பு. இந்த மூன்றுமே மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த லக்கணத்தையோ லக்னாதிபதி எந்த பாவரும் பார்க்கல, அது முக்கியம். ராகுவோ கேது பகவானோ சனி பகவானோ செவ்வாயோ யாருமே லக்கணத்துக்கோ லக்னாதிபதி தொடர்பு இல்லை. இது மிகப்பெரிய பலம். சரி, இது வந்து நம்முடைய பாலை சொன்னால் அடிக்கடி சொல்கிற வாசகம்தான். சுருதிபடி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது நடந்தே தீரும் என்பது நம்முடைய கொள்கை, கோட்பாடு. அதுதான். பாருங்கள், நவீன ஜோதிட சிந்தாமணிக்கு ஒரு நூலில் அற்புதமான ஒரு பாட்டு, 4 வரி பாட்டு தான். சுக்கிரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கோடி தக்க நற்கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்கள் போற்றும் செய்கை வடிவுடையராகி திக்கெல்லாம் புகழ் பரப்பி சிறப்போடு வாழச் செய்வார். அருமையான பாட்டு, நாலே வரி தான், எளிமையான வரிகள். பாருங்கள், மீண்டும் பாட்டு நினைப்பது இந்த பாட்டில் வந்து நவீன ஜோதிட சிந்தாமணி வந்து எடுத்து பாருங்கள், இருக்குன்னு பாட்டு இருக்கு. சுக்கிரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கூடி தக்க நற்கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்கள் போற்றும் செய்கை.
வடியுடராகி திக்கெல்லாம் புகழ் பரப்பச் செய்யும் செயல்பார் என்றார். அருமையான பாட்டு, சிறப்போடு வாழ்வார்னு பாட்டு. அப்போ அந்த 4 பேர் என்ன சொன்னால், முதல் வரி சுக்கிரன், புதன், குரு மூவரும் கூடி, கூடலாம், பரிவர்த்தனை பெறலாம், பார்த்துக்கலாம், தப்பு இல்லை. அதை பிரிச்சுக்கணும், அது முக்கியமாக. அடுத்து பாருங்கள், தக்கன கேந்திரம் எதை முக்கியம், கேந்திரத்தில் இருக்கணும், மறைஞ்சிடக்கூடாது. அப்படி கேந்திரம் இருந்துட்டா, அப்படி பிறந்துட்டா, திசை நடைமுறைக்கு வந்துட்டா, மக்கள் போற்றும் செயல், அதாவது சமூக அந்தஸ்துடைய ஜாதகம், சமூகம் பழிக்கக்கூடிய செயல் செய்யாதவர், மக்களால் விரும்பக்கூடிய செயல்படையவர், அப்படி இருக்கும். நல்ல வடிவுடைய அழகான இருப்பார், வடிவுடையராகி அழகான தோற்றமுடையவர், திக்கெல்லாம் புகழ், அதாவது நல்ல செயல் செஞ்சு புகழ் கிடைக்கிறது, சிறப்போடு இருக்கிறது. இது அந்த பாட்டோட சாராம்சம். அது மொத்தம் குரு பகவான், புதன், சுக்கிரன் மூவரும் கூடி லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 அமர்ந்து பாவர்கள் தொடர்பில்லாமல் இருந்தால் அது யோக ஜாதகமே. இந்த பலன் அப்படியே எடுத்துக்கணும். இதில் முக்கியம் இப்படி அமைஞ்சிட்டா சிறப்பு. ஆனால் இந்த 3 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் லக்னாதியாக வர வேண்டும், அதான் முக்கியம். அப்பதான் ஜாதகம் அனுபவிக்க முடியும். பொதுவாக 3 விஷயம் இந்த லக்னாதி தொடர்பில் இந்த பலன் நடக்காது. ஏன்னா ஜோதிடம் படிப்பது பெருசல்ல, சொல்வது பெருசல்ல, மிகச் சரியாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். இப்போ இந்த பாட்டு வந்து சொல்லக்கூடிய சூரியன் என்ன சொல்லுது, ஜாதகன் சிறப்படைவான்னு சொல்ல முக்கியமாக. மாற்றி பாருங்க, சுக்கிரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கூடி தக்க நற்கேந்திரத்தில் தங்கி உதித்த மாந்தர் மக்கள் போற்றும் செய்கை வடியுடராகி திக்கெல்லாம் புகழ் பரப்பி சிறப்போடு வாழ்வாராமே. அப்போ ஒரு ஜாதகம் சிறப்போடு வாழணும்னா இதில் முக்கியம் தான் சிறப்போடு வாழ்வாருன்னா, சிறப்புன்னு சொன்னாவே சுபகிரகங்கள் சம்மந்தப்படணும். இவருக்கு வந்து அனைத்தும் சரியாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுக்கரசு கரெக்டான வயசு வந்துருச்சு. இப்போ சூரியச அதுவும் சிறப்பான திசை தான். சரி, இது வந்து நம்முடைய முன்னோர்கள் எழுதி வச்ச ஜோதிட நூலாதாரம் சுருதி, ரைட்டு. இதுக்கு வந்து துணை விதி வேண்டும் அல்லவா? நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றாலும் துணை விதிகள் தூண்களாக நிற்கணும்னு சொல்லுவோம் அல்லவா? அப்படி பார்க்கும்போது ஒரு 5 விதி பாருங்க, முக்கியமான விதி. அதாவது இந்த பாடல்படி முதல் பாயிண்ட்டு துணை விதியிலேயே லக்கணத்தில் சுபல் இருக்க வேண்டும், லக்னாதில் சுபர் இருக்க வேண்டும், பாவரத்தோடு இருக்கக்கூடாது. இது முதல் விதியாக எடுத்துக்கணும். அதே மாதிரி சுபக்கிரகங்கள் 3 பேர் கூடிட்டாலும் இந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் லக்னாதியாக இருக்க வேண்டும். ரெண்டாச்சுங்களா? மூணாவது பார்த்தீங்களா, இந்த 3 பேரும் மறையாமல் இருக்கணும். யாருக்கு மறையாமல் இருக்கணும்? லக்கணத்துக்கு மறையாமல் இருக்கணும், லக்னாதிபதிக்கு மறையாமல் இருக்கணும், ராசிக்கு மறையாமல் இருக்கணும். இது மூணு முக்கியம். சந்திரனுக்கு மறையாமல் இருக்கணும். இது ஒரு அற்புதமாக தெரிஞ்சுங்க. இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிட்டா கூட கேந்திரன்னு சொன்னால் லக்கணம்தான் உயிர், லக்கணத்து கேந்திரம், ராசி உடல், ராசி கேந்திரம், அடுத்து லக்னாதிபதி கேந்திரம், அடுத்து ராசி அதிபதி கேந்திரம். இப்படி அமைஞ்சிட்டா இந்த பாடல் முழுமையாக செயல்படும். திசா புத்தி வரணும். இந்த மூணு திசையில் குரு திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ நடைமுறைக்கு வர வேண்டும். எப்போ வரணும்? இளமையில் வந்தால் சிறப்பு. இவருக்கு பாருங்கள், கரெக்டாக சரியான வயசில் அமைஞ்சிருக்கு. இல்லைச்சுன்னா அடுத்து பார்த்தீங்களா, இப்போ இவருக்கு மனைவியால் யோகம். இந்த பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, குரு, புதன், சுக்கிரன். இந்த மூணு பேர்த்தில் ஒருத்தர் லக்னாதியாக வந்தால் ஜாதகனுக்கு சிறப்பு, ஏழாமதியாக வந்து மனைவியால் சிறப்பு. இப்போ இவருக்கு பார்த்தீங்களா, லக்னத்துக்கு லக்னாதிபதி 7ல் உட்காந்து ஏழாவது லக்கணத்தில் உட்காந்துருக்கார். அப்போ 7 1 7 சம்மந்தப்பட்டது. லக்னாதி ஏழாவது சம்மந்தப்பட்டாவே ஜாதகன் மனைவியால் யோகம் பெற்ற ஜாதகம். அது மட்டுமா, ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் புதன், களத்தை காரண சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன், ரெண்டு பேரும் இணைஞ்சு லக்கணத்தில் வந்து குரு பார்த்துறார். அப்போ இவர் வரக்கூடிய மனைவி பேரழகி, அழகி குணவதி, இளமை மாறாத தோற்றம், முகலட்சணங்கள் இதுவரையிலும் அப்படியே குழந்தை பருவம், குழந்தை முகமாக இருக்கும், அருமையான தோற்றமான முகம். காரணம், ஏழாம் இடத்து அதிபதிக்கும் சுக்கிர பகவானுக்கும் குரு தொடர்பு இருந்தால் அழகு இருக்கும், இளமை இருக்கும், நல்ல குணம் இருக்கும், கற்பு நிலை இருக்கும். இந்த நான்கு உள்ள பெண் இவருக்கு மனைவி அமைஞ்சது. அது பெரிய யோகம் அல்லவா? அடுத்து பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் திசை நடந்தால் யோகத்தை திரும்ப அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம். அடிக்கடி அடியன் சொல்லும் ஒரு அற்புதமான விதி, வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அது ஒரு யோக ஜாதகமே, அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் லக்னத்துக்கு சுபராக இருக்க வேண்டும், அது சுபரோடு கூடியிருக்க வேண்டும். அது மிக சிறப்பு. இவர் பாருங்கள், சுக்கிரன் திசை நடந்திருக்கு, சுக்கிரன் வர்க்கோத்தம் ஆயிட்டார். சுக்கிரன் வர்க்கோத்தமம். அது மட்டுமா, நின்ற அதிபதி யார்? உத்தராட ஒன்றாம் பாதம். அந்த ஒன்றாம் பாதம் அப்படிங்கும்போது சுபருடைய நட்சத்திரம், லக்கணத்துக்கு யோகர், பாக்கியாதி சாரம் பெற்ற அவர் திசை. பாக்கியத்தை மனைவி பாக்கியம் கொடுத்துருச்சு, மக்கள் பாக்கியத்தை கொடுத்துருச்சு, மனை பாக்கியத்தை கொடுத்துருச்சு, வாகன யோகத்தை கொடுத்துருக்குது, அனைத்தும் கொடுத்துருக்கு. ஆக நடக்கிற திசை வர்க்கோத்தமாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும். இப்போ சுக்கரஸ்தம் முடிஞ்சிருச்சு, அடுத்து சூரியச அவர் மருந்து வர்க்கோத்தமம், உத்திராடம் ரெண்டாம் பாதம். ஒரு கிரகம் சுயசாரம் பெற்று வர்க்கோத்தம் பெற்று திசை நடந்தால் யோகத்தை அள்ளி கொடுக்கும். அதிலே பரிவர்த்தனை பெற்றிருக்கார் பாருங்க, பரிவர்த்தனை யோகம் இருக்கு. சனி வீட்டில் சூரிய பகவான், சூரிய வீட்டில் சனி பகவான்.
இப்போ இவருக்கு அடுத்தடுத்து அந்த திசை, அதாவது புதன் திசை 15 வயசுல குழந்தை பருவம் இல்லை விட்டுருவோம், கே திசை முடிஞ்சிருச்சு, சுக்கிரன் சூரியன் அருமையான திசை. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா கே திசை வரும்போது இவங்க அம்மாளுக்கு ஒரு கண்டத்தை கொடுத்தது, அதில் தப்பிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அடுத்த வரக்கூடிய சந்திரசையில் பாதிப்பு சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தில் வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருக்காது, நெகட்டிவும் இருக்கும். அந்த நெகட்டிவ் எப்போ வருங்கிறத கண்டுபிடிக்கணும். சுபதசையில் சுக்கரசையில் சிறப்பை கொடுத்தது, சூரியசையில் வந்து தந்தைக்கு ஆபத்தை கொடுத்தது, அடுத்து சந்திரசை வரப்போகுது. அது மொத்தம் ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்களா, இந்த ஜாதகம் எடுத்துக்கிட்ட முக்கியமான சமாச்சாரம் குரு சுக்கிரன் புதன் கூடி கேந்திரத்தில் இருந்தால், திசாபதி வந்துவிட்டால், லக்னாய் தொடர்பு இருந்தால், லக்கணம் தொடர்பு இருந்தால் ஜாதகன் சிறந்த ராஜபோக வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அற்புதமான உதாரணம் என்று கூறி, அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.